கிராமங்களின் வளர்ச்சிதான் ஒரு நாட்டின் உண்மையான வளர்ச்சி என்பதன் அடிப்படையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குக்கிராமங்களும் அனைத்து வசதிகளும் பெற்று நகரங்களுக்கு இணையாக பொலிவுடன் திகழ தாய் திட்டத்தை அமல்படுத்தியுள்ளார். குடிநீர், சாலை, தெருவிளக்குகள், கழிவுநீர் கால்வாய் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் பெறும் வகையில் முதலமைச்சர் அறிமுகப்படுத்திய தாய் திட்டம் மூலம் விழுப்புரம் மாவட்டத்தில் இருநூற்று நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்கள் மூன்றாயிரத்து ஐநூறு கிராமங்களில் நிறைவேற்றப்பட்டுள்ளன. கிராம மக்கள் நெஞ்சம் நெகிழ முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். இது பற்றிய ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
இந்தியாவில் தமிழகத்தை அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலமாக்க முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா சீர்மிகு திட்டங்களை அமல்படுத்தி வருகிறார். அதன் மூலம் நகரம், கிராமம் என்ற வேறுபாடின்றி அனைத்து பகுதிகளும் ஒருங்கிணைந்த வளர்ச்சி பெற்று நாட்டிலேயே தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்ந்து வருகிறது. நகரங்களில் வாழும் பொதுமக்களுக்கு கிடைக்கும் அனைத்து வசதிகளும் குக்கிராமங்களில் வாழும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தாய் திட்டம் எனும் தமிழ்நாடு குக்கிராமங்கள் கட்டமைப்பு மேம்பாடு எனும் சிறப்பு திட்டத்தை அமல்படுத்தினார். அதன்படி தமிழகத்தில் உள்ள எழுபத்து ஒன்பதாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு கிராமங்கள் வளர்ச்சியடைந்த நகரங்களுக்கு இணையாக அடிப்படை வசதிகள் நிறைவேற்றப்பட்டு பொலிவுடன் காட்சியளிக்கின்றன. அதற்கு உதாரணமாக திகழ்கிறது விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மூன்றாயிரத்து நானூற்று எழுபத்து ஒன்பது கிராமங்கள். கடந்த நான்கு ஆண்டுகளில் இருநூற்று ஐம்பத்து ஒன்பது கோடி ரூபாய் செலவில் அனைத்து கிராமங்களிலும் தலா இருபது லட்சம் ரூபாய் மதிப்பில் வளர்ச்சித் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதை அடுத்து அந்த கிராமங்கள் தன்னிறைவு பெற்று திகழ்கின்றன.
விழுப்புரம் மாவட்டத்தில் கிராமங்கள் ஒவ்வொன்றிலும் தார் சாலை வசதி, சிமெண்ட் சாலை வசதி, குடிநீர் வசதிகள், தெருவிளக்கு வசதிகள், இடுகாடு சுடுகாடு மேம்பாட்டு வசதிகள் போன்ற பல்வேறு அடிப்படை வசதிகள் கிராமப்புற மக்களுக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் குக்கிராமங்களில் வசிக்கக்கூடிய மக்களும் நகர்ப்புறங்களுக்கு இணையான அனைத்து வசதிகளையும் பெற்று பயனடைந்து வருகின்றார்கள்.
கோலியனூர், விக்கிரவாண்டி, சங்கராபுரம், உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருநாவலூர் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு ஒன்றியங்களில் உள்ள ஒவ்வொரு குக்கிராமங்களிலும் இருபது லட்சம் ரூபாய் மதிப்பில் மின்விசை பம்ப் மூலம் இயங்கும் மேல்நிலை குடிநீர் தொட்டி, ஆழ்துளை கிணறுகள், தரமான கான்கிரீட் சாலை, ஓய்வுக்கூடம், பளபளக்கும் பயணிகள் நிழற்கூடம், இரவை பகலாக்கும் தெருவிளக்குகள், மேம்படுத்தப்பட்ட மயானம் உள்ளிட்டவை அமைக்கப்பட்டுள்ளன. தாய் திட்டம் மூலம் தங்கள் கிராமமும் நகரங்களுக்கு இணையாக குடிநீர், மின்விளக்கு, சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளால் புதுப்பொலிவை பெற்றுள்ளதை அடுத்து முட்டத்தூர் கிராம மக்கள் உற்சாகத்தில் திளைக்கின்றனர்.
நாங்கள் குடிக்க கூட தண்ணி இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம். அம்மா திட்டத்தின் கீழ் வந்து மினி டேங்க் அமைச்சு கொடுத்தாங்க. க கரண்ட் இல்லாமல் இருந்தோம், கரண்ட் அமைச்சு கொடுத்தாங்க எங்களுக்கு. அதே போல் சாலைகள் வந்து சரியில்லாமல் ஒழுங்கு இல்லாமல் இருந்துச்சு, சாலைகள் அமைச்சு கொடுத்தாங்க. சுடுகாடு கட்டி கொடுத்துருக்காங்க, ஏரி கொட்டாவும் கட்டி கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு இப்போ எந்த எல்லா வசதியும் இருக்குது. நாங்கள் வந்து தாழ்த்தப்பட்ட கு குடும்பமாக இருந்தோம். எங்களுக்கு அம்மா வந்து இப்போ எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. வீடு இல்லாமல் இருந்து எங்களுக்கு வீடும் கட்டி கொடுத்துருக்காங்க. அம்மாக்காக ரொம்ப ரொம்ப நன்றி.
முட்டத்தூர் கிராமத்தில் எந்த விதமான அடிப்படை வசதியும் இல்லாமல் இருந்தது. முதல் முதல் தனியாக குடிநீர் அதை முழுமையாக நிறைவேற்றி தெருக்கு தெருவில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக இருபது லட்சம் ரூபாயில் இந்த தாய் திட்டத்தில் அம்மா அவர்களின் திட்டத்தின் கீழ் பயன்பெற்றிருக்கிறது என்று அவர்களுக்கு இந்த கிராமத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
வளர்ச்சியடைந்த கிராமங்கள்தான் ஒரு நாட்டின் முதுகெலும்பு என்பதால் நகரங்களுக்கு இணையாக அனைத்து வசதிகளும் பெறும் வகையில் தாய் திட்டத்தை அறிமுகப்படுத்திய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தங்கள் வாழ்க்கையின் ஒளிவிளக்கு என பெருமிதத்துடன் விழுப்புரம் மாவட்ட மக்கள் புகழாரம் சூட்டுகின்றனர். ஜெயா செய்திகளுக்காக விழுப்புரம் பரணிராஜுடன் தாரை இளமதி.